வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இது வைகுண்ட ஏகாதசிக்கான வீடியோங்க. அது ரொம்ப சங்கடம் தரும் சூழ்நிலையில் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். வைகுண்ட ஏகாதசிக்கு பக்தர்கள் வந்து சொர்க்கவாசலை போய் அடையணும்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக எல்லாருமே முயற்சி பண்ணி டிக்கெட் எடுக்க முயற்சி பண்ணாங்க. இதில் சொர்க்கவாசலுக்கே போகாமல் 6 பேர் கிட்டத்தட்ட இந்த மாதிரி கூட்டத்தில் பலியான சம்பவம் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குங்க. அது ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. அது செய்தி கேள்விப்பட்டதுலேருந்து அடுத்த வீடியோ எப்படி போகிறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு ஒரு சங்கடமாயிடுச்சு. இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 5 மணி நிலவரத்தை பார்த்தா 5 மணிக்கு எல்லாமே க்ளோஸ் ஆகிற கண்டிஷன் கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. இப்போ அவ்வளோ கூட்டம், பக்தர்கள் கூட்டம் திருப்பதியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நேற்று காலையிலேருந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்காங்க. சாதாரணமாக உள்ள கூட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்புறம் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அதிகமாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு 6:30 மணிக்கு நேற்று ஒரு வீடியோ போட்டேன். அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து ராமச்சந்திர புஷ்கரணியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்திரா மைதானத்துக்கு போனால் ஹெவி க்ரௌடாக இருந்தது, அதனால் ராமச்சந்திர புஷ்கரணியில் வெயிட் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. டோக்கன் எப்போ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியுமான்னு கேட்டிருந்தேன். இல்லை, அதை பற்றி ஒன்றும் தகவல் தெரியல, பட் இங்கே கொஞ்சம் கூட்டம் குறைவாக தான் இருக்குது, நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திரும்ப கரெக்டாக அவங்க 9:30, 9:45, 9:50க்கு திரும்ப மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் க்யூ லைனில் போயிட்டுருக்கோம், டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. 10:40க்கு அவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது 10ஆம் தேதி அன்றைக்கி மத்தியானம் 3 மணி ஸ்லாட்டு டிக்கெட் கிடச்சிருச்சு, நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளார இந்த சம்பவம்லாம் நடந்துருச்சுங்க. ஏன்னா 9 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் பயங்கர கூட்டமாகி போச்சுங்க. விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பைராகிப்பேட்டைன்னு சொல்கிற ராமநாயுடு ஹைஸ்கூல், இந்த இடத்துல 3 இடத்துலையுமே ரொம்ப ரொம்ப க்ரௌட் அதிகமாக போய் அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 9 மணிக்கு கொடுக்க ஆரம்பிச்சதில் வெளியிலலாம் மக்கள் கூட்டம் ரோட்டில் ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. விஷ்ணு நிவாசம் பில்டிங் ஃபோட்டோஸ்லாம் நிறையா வந்திருந்தது. விஷ்ணு நிவாசம் பின்பக்கம் இருக்கிற இடம், சீனிவாசம் வாசலில் உள்ள இடம்னு ஹெவி க்ரௌடு நேற்று. இந்த பைராகிப்பேட்டை ராமநாயுடு பள்ளியில் தாங்க அந்த சம்பவம் நடந்திருக்கு. வெளியில் நிற்கிற பக்தர்கள் கூட்டத்தை விட ஒன்றும் இல்லைங்க. அந்த பக்தர்கள் கூட்டம் ஆயிரக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. அதுலேருந்து அந்த கவுண்டருக்கு உள்ளே போகிற வழியில் அதை உள்ளே நுழைய விடாமல் ஏகப்பட்ட பேர் தடுத்ததில் அதில் தாங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கீழே மாட்டியிருக்காங்க. அதில் ஏறி மிதிச்சு தான் 6 பேர் கிட்டத்தட்ட உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நம்ப முடியாத ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக இருக்குங்க அது. சாமி தரிசனம் பார்க்க போகிறது நம்ம நிம்மதியாக இருக்கணும் தான் சாமி தரிசனத்துக்கு போகிறோம். அந்த நிம்மதியே மொத்தமாக கெட்டு போகிற மாதிரி ஒரு குடும்பத்துக்கே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிற சூழ்நிலை உருவாயிடுச்சு. இவ்வளோ அவசரமாக போகணுன்னு அவசியமே இல்லைங்க. ஆனால் எல்லா பக்தர்களும் என்ன செய்கிறாங்கன்னா, முதல் நாளே சாமி தரிசனம் பார்க்கணும், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கே போய் சொர்க்கவாசல் வழியாக உள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான ஒரு பக்தி ஈடுபாட்டில் தான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இந்த சம்பவங்களுக்கும் அந்த மாதிரி இந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் என்னோடய சேனல் சார்பாக ரொம்ப ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த டோக்கன் பாருங்கள், இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று நைட்டு 9 மணிக்கே திறக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு.
முதல் நாள் வந்து 40,000 டிக்கெட் கொடுக்கல. முதல் நாள் வந்து 36,000 டிக்கெட் தான் முதல்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது காலையில் ஆரம்பிக்கிறது லேட்டாக ஆரம்பிக்கிறதுனால முதல் நாள் மட்டும் 36,000 டிக்கெட்டு, அதுக்கப்புறம் மீதி உள்ள டிக்கெட்லாம் பேலன்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது நேற்று நைட்டு 11 மணிக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. 2 மணி நேரம் கழித்து பார்க்கும்பொழுது 10ஆம் தேதி ஸ்லாட்டில் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஸ்லாட் அவைலபிள் இருந்திருக்கு. மொத்தம் 13,000 டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்திருக்குங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு 13,000ன்னா அவங்ககிட்ட ஏற்கனவே இப்போ 23,000 டிக்கெட்டு போயிடுச்சு. அந்த 2 மணி நேரத்துக்குள்ளார மீதி 13,000 டிக்கெட்டு நைட்டு 11:30 மணிக்கு அவைலபிள் இருந்திருக்கு. தொடர்ந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு மறுபடியும் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. 1:32க்கு மறுபடியும் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. அப்போ 10ஆம் தேதி ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. 11ஆம் தேதி ஸ்லாட்லேயும் நைட்டு 8 மணிக்கு கொடுத்து முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா 13,500 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. இது வந்து நைட்டு 1:30 மணி ஸ்டேட்டஸ். 10ஆம் தேதியும் முடிஞ்சு 11ஆம் தேதியிலையும் கிட்டத்தட்ட ஒரு 27,000 டிக்கெட் கொடுத்து முடிச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹெவி க்ரௌடுங்க அது. ஒரு 1,20,000 டிக்கெட்டு 12 மணி நேரத்துல கொடுத்து முடிச்சிருவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு ஹெவி க்ரௌடாக இருக்குது. திரும்ப மறுபடியும் 1:30 மணிக்கு பிறகு ஸ்டேட்டஸ் கொடுக்கல. திரும்ப இப்போ 5:45க்கு இப்போ ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா இது 12ஆம் தேதி ஸ்லாட்டில் போயிட்டு இருக்குங்க. இப்போ 12ஆம் தேதி காலையில் ஆரம்பிச்சிருச்சு. 5:45க்கு 12ஆம் தேதி ஸ்லாட்டே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் மொத்த ஸ்லாட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 28,000 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. மொத்தத்தில் 12ஆம் தேதி அன்றைக்கி 28,000 டோக்கன் கொடுக்குறாங்க. காலையில் 8 மணிலேருந்து இரவு 11 மணிக்கு உள்ள ஸ்லாட்டு டிக்கெட் இப்போ தான் போயிட்டு இருக்குங்க. கன்ஃபார்மாக அந்த 28,000 டிக்கெட்டுங்கிறது ஒரு 7 மணி 8 மணிக்குள்ளார கன்ஃபார்ம் முடிஞ்சிருங்க. அதுக்கு மேலே டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. நேற்று நைட்டு 9 மணிக்கு ஆரம்பித்து இன்றைக்கி காலையில் 9 மணிக்குள்ளார 12 மணி நேரத்துக்குள்ளார 1,20,000 டிக்கெட்டு கொடுத்து முடிக்கிறாங்க. அவ்வளோ கூட்டம் திருப்பதியில் இருக்குது. நேற்று கூட பக்தர்கள் கேட்டிருந்தாங்க, சப்ஸ்கிரைபர் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, 10ஆம் தேதி வந்தால் டிக்கெட் கிடைக்குமான்னு. நான் கூட வாய்ப்பு இருக்குது சார், நீங்கள் 9ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கே இருக்கிற நிலைமையை பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க. நேற்று நைட்டு 9 மணிக்கு ஆரம்பித்து இன்றைக்கி காலையில் 9 மணிக்குள்ளார மொத்த டிக்கெட்டும் முடிஞ்சிருச்சு. 12 மணி நேரத்தில் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அவ்வளோ கூட்டம் திருப்பதியில். அடுத்த 3 நாளைக்கு உள்ள டோக்கன் இப்போயே கொடுத்து முடிச்சிட்டாங்க. 10ஆம் தேதியே வரல, இன்றைக்கி தேதி 9 தான். இன்றைக்கி 9ஆம் தேதி காலையில் 9 மணிக்கெல்லாமே மொத்த டோக்கன் முடிஞ்சிருது. 10, 11, 12 3 நாட்களுக்கு டோக்கன் கொடுத்து முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த 3 நாட்களுக்கு திருப்பதிக்கு வர்றவங்க எந்த தரிசனமும் பண்ண முடியாது, திரும்பி தான் போகிற மாதிரி இருக்கும். திரும்ப 13ஆம் தேதி டிக்கெட் தான் அடுத்தது. 12ஆம் தேதி வரைக்கும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. 13ஆம் தேதி டிக்கெட் தான். 13ஆம் தேதிக்கு இதே மாதிரி இன்னொரு தள்ளுமுள்ளு எதிர்பார்க்கலாங்க. 13ஆம் தேதி காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு 12ஆம் தேதி அன்றைக்கி திருப்பதியில் ஹெவி க்ரௌடு இதே மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா 3 நாளில் தரிசனத்துக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுனால எல்லா பக்தர்களும் 13ஆம் தேதிக்காக வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. 12ஆம் தேதி இரவு அதுவும் பார்த்தீங்கன்னா 8 கவுண்டரும் கிடையாது, 3 கவுண்டர் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் 3 கவுண்டர்லேயும் ரொம்ப ரொம்ப க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் 13ஆம் தேதி பிளான் பண்ணுறவங்க ஜாக்கிரதையாக பிளான் பண்ணிங்க. 3 கவுண்டர் தான் மொத்தம், 8 கவுண்டர் கூட கிடையாது. மறுபடியும் அதில் மாற்றி எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. அப்படி இல்லை இந்த 3 கவுண்டர் மட்டும்தான் அப்படின்னா இதை விட மோசமான தள்ளுமுள்ளு 12ஆம் தேதி எதிர்பார்க்கலாங்க.
என் 3 நாளாக எந்த டோக்கனும் கொடுக்க போகிறதில்ல. தரிசனத்துக்கு வர்ற பக்தர்கள் எல்லாருமே திரும்ப திரும்ப போயிட்டு இருப்பாங்க. திரும்பவும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த 13ஆம் தேதி அன்றைக்கி படையெடுப்பாங்க. அதுவும் பொங்கல் விடுமுறையெல்லாம் வர்றதுனால 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, கன்ஃபார்மாக ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலையிலேருந்து இதே மாதிரி நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. 12ஆம் தேதி நைட்டே டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி தாங்க தொடர்ந்து நடக்க போகுது. இந்த அடுத்த ஒரு 4-5 நாளைக்கு இந்த பொங்கல் விடுமுறை வர்றதுனால அடுத்த 4-5 நாளைக்கு இந்த மாதிரி தான் தொடர்ந்து நடக்கும். அதனால் டோக்கன் வாங்கிட்டு மேலே போய் தரிசனம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க இந்த தள்ளு முள்ளுக்கு தயாராக வர்றதுன்னா வாங்க, இல்லைன்னா விட்டுட்டு வைகுண்ட துவாரத்தை அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு விட்டுருங்க. ஏன்னா ஆன்லைனில் டிக்கெட் வாங்கிட்டு ஓரளவு தரிசனம் பார்க்க வந்தோம்னா ஓரளவு நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியுங்க. குறிப்பிட்ட டயத்துக்கு மேலே ஏறி போகலாம். திருமலைக்கு போயிட்டோம்னா அந்த தள்ளு முள்ளு பிரச்சனைலாம் வழியே கிடையாதுங்க. ரொம்ப பக்காவாக ரெடி பண்ணியிருப்பாங்க. நம்ம இவ்வளோ கூட்டம் அங்கே போகிறதுக்கு வழி கிடையாது. ஏன்னா டிக்கெட்டு வச்சிருக்கவங்க மட்டும் தான் மேலே வர்றாங்க. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் ஈஸியாக சமாளிக்க முடியும். டைம் ஆகுமே தவிர நிதானமாக போய் சாமி தரிசனம் பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். பட் கீழே திருப்பதியில் அப்படி கிடையாதுங்க. அது டிக்கெட் வாங்குறதுக்காக முண்டி அடிக்கிற கூட்டமாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போக வேண்டியிருக்கு. அதுவும் வயசானவங்கலாம் போனாங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப அது லேடிஸ் தான் இதில் முதல்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி லேடிஸ் அழைச்சிட்டு போகும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இதை தவிர்த்துட்டு சாதாரண நாட்களில் போய் பெருமாளை பார்த்துட்டு வாங்க. வைகுண்ட ஏகாதசிக்காக போகாமல் இதை வந்து அடுத்த வருஷம் நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் போய் நிதானமாக கூட பாருங்கள். நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக திருப்பதி போயிட்டுருக்கேங்க. ஆனால் இப்போ தான் முதல் முறையாக வைகுண்ட துவாரத்துக்கு டிக்கெட் எடுத்திருக்கேன். இன்னும் டைம் கிடைக்கும் போது நிதானமாக போய் பார்க்கலாம். இவ்வளோ கூட்டத்தில் போய் நம்ம உயிரை கொடுத்தெல்லாம் போய் தரிசனம் பார்க்கல என்னங்க அர்த்தம் இருக்குது? சாமி தரிசனம் பண்ண போது நம்ம நிம்மதிக்காக போகிறோம். அதே சமயம் நம்ம உயிரை விடுற அளவுக்கு மிகப்பெரிய விஷயமா இதை எடுத்துக்கிறது வந்து ஒரு தவறான விஷயமா படுதுங்க அது. அதனால் உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சதுன்னா ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு போய் தரிசனம் பார்த்துட்டு வாங்க. நிம்மதியாக தரிசனம் பார்த்துட்டு வரலாம். பெருமாளையும் பார்த்துட்டு வைகுண்ட துவாரம் வழியாக பார்த்துட்டு வரலாம். இந்த மாதிரி டிக்கெட் எடுக்காமல் போனால் இந்த மாதிரி கூட்டம் தாங்க ஹெவியாக இருக்குது. அதனால் வேணுங்கிறவங்க கரெக்டாக பிளான் பண்ணிங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் 12ஆம் தேதி டிக்கெட் கொடுக்கும்பொழுது நேரடியாக போய் டிக்கெட் எடுக்கிறது பாருங்கள். அப்படி இல்லைன்னா தவிர்க்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு முடிஞ்சுதுன்னா, தவிர்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தவிர்த்துட்டு அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ ஆன்லைனில் ட்ரை பண்ணி டிக்கெட் எடுத்துக்கிட்டு நேரடியாக தரிசனத்துக்கு போயிட்டு வாங்க. இது கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற கூட்டம் இதே மாதிரி 12ஆம் தேதி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ இப்போ காலையில் போடுறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து இந்த டிக்கெட் கொடுக்குற ஸ்டேட்டஸ், அதை விட முக்கியம் அவேர்னஸ் வீடியோ தாங்க அது. கூட்டம் ஹெவியாக இருக்குது, அதனால் டிக்கெட் எடுக்காமல் போகிறதா இருந்தால் தவிர்த்துங்கன்னு சொல்கிறதுக்காக தாங்க அந்த வீடியோவை நான் இதில் போடுறேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம் அங்கே நிற்கிறாங்க. இன்றைக்கி 12 மணி நேரத்துக்குள்ளே 1,20,000 டிக்கெட் கொடுத்துட்டாங்கன்னா 13ஆம் தேதி டிக்கெட் 40,000 தான் ஒரு நாளைக்கு. அன்னன்னைக்கு டிக்கெட் தான் கொடுக்க போகிறாங்க. அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்துங்க. அதுவும் விடுமுறை நாட்கள் வரப்போகுது. அதனால் டிக்கெட்டு வாங்காமல் நேரடியாக தரிசனம் பார்க்க போகிறவங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக போய் கியூ லைனில் நின்று டிக்கெட் எடுத்துங்க. இல்லை ரொம்ப ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்கும், என்னால் கஷ்டம் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாதாரணமாக போய் பெருமாளை பார்த்துட்டு வாங்க. வைகுண்ட துவாரம் வருஷா வருஷம் திறப்பாங்க. இந்த வருஷம் கிடைக்கலன்னா அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுவோம், அடுத்த வருஷம் கிடைக்கலன்னா அதுக்கு அடுத்த வருஷம் ட்ரை பண்ணலாம். ஒன்றும் தவறே கிடையாதுங்க. எப்போ வேணாலும் வைகுண்ட துவாரத்துக்கு போயிட்டு வரலாம்.
அதை விட முக்கியம், 108 திவ்ய தேசங்கள் இல்லாமல் எல்லா பெருமாள் கோயில்கள்லையும் இந்த பரமபத வாசல் அப்படிங்கிற சொர்க்க வாசல் எல்லா கோயிலையும் திறக்கிறாங்க. நம்ம ஊருக்கு, நம்ம வீட்டில், நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா பெருமாள் கோயில்லையும் இதே மாதிரி சொர்க்க வாசல், பரமபத வாசல் திறக்க தான் போகிறாங்க. அதெல்லாம் போய் இந்த வருஷம் தரிசிச்சுட்டு வருவோம். அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கும்போது திருமலை போயிட்டு அதையும் பார்த்துட்டு வரலாங்க.
சுவர் இருந்தால் தாங்க சித்திரம் வரைய முடியும். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த மாதிரி திருமலையில் அடிக்கடி போய் வைகுண்ட துவார தரிசனத்தையும் பெருமாளையும் தரிசனம் பண்ண முடியும். திருமலை மட்டும் இல்லாமல் இன்னும் பல கோயில்களை நம்ம பார்க்கணுன்னா நம்மளுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.